Welcome to all in all Azhaguraja. வணக்கம் நண்பர்களே. நம்பிக்கைங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒண்ணுதான். அதுல நான் எந்த ஒரு தப்புமே நான் சொல்லல. கண்டிப்பா எல்லாரும் அவங்கவங்க நம்பிக்கையை ஃபாலோ பண்றதுல எந்த ஒரு குறையும் இல்லை, தவறும் இல்லை. ஆனா நாமக்கல்ல நடந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம், இந்த நம்பிக்கை தேவைதானா, இதை இப்படித்தான் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எனக்குள்ள உருவாக்கி இருக்கு. நாமக்கல்ல முக்கியமான சாலையில இது ஒரு பூசணிக்காய் கூட இல்லை, ஜஸ்ட் ஒரு தேங்காய் தான் அப்படின்னு அவங்க நினைச்சிருப்பாங்க போல் இருக்குது உடைச்சவங்க. அந்த தேங்காய் உடைஞ்சு கிடந்த தேங்காயை கவனிக்காம ஒரு குடும்பமா வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த குடும்பம் வந்துகிட்டு இருந்த வண்டி அந்த தேங்காய் மேல விட்டதுனால கீழே விழுந்துட்டாங்க, வழுக்கி கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்ததுல வண்டி ஓட்டிக்கிட்டு வந்தவர் ஹெல்மெட் போட்டிருந்தாரு. நல்ல வேளையா அவருக்கு எதுவும் ஆகல. ஆனா அந்த குடும்பத்தை சேர்ந்த மற்றொருத்தர் கீழே விழுந்த இடத்துலயே அவங்க உயிர் பிரிஞ்சிருச்சு. நம்மளோட நம்பிக்கை நம்ம குடும்பத்துக்கு நல்லது செய்யும் தான். ஆனா அது இன்னொரு குடும்பத்தோட வாழ்க்கையே சீர்குலைக்கிற மாதிரி அது இருக்கக்கூடாது. நம்ம உடைக்கக்கூடிய தேங்காய், பூசணிக்காய் இதையெல்லாம் நம்ம ஒரு ஓரமா உடைக்கிறதுனால கடவுள் எந்த ஒரு குறையும் அதுல வைக்க போறதில்ல. அவர் என்னைக்குமே கொடுக்கக்கூடிய அருளை கண்டிப்பா கொடுக்கத்தான் செய்வாரு. அதை நடு ரோட்ல தான் உடைக்கணும், அது மூலமா யாராவது விழணும் அப்படின்னு எந்த ஒரு கடவுளும் கேட்க போறதே இல்லை. இது நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன். இது போய் சேரவங்களுக்கு போய் சேரணும். இது.